Thaiveedu, September 2024. கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் 2024. எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. இம்முறை பாரிஸில் நடந்த கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளில் பார்வையாளராக கலந்து கொள்ள எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. பொதுவாக தொழில் நிமித்தமும் சுற்றுலா காரணமாகவும் பல தடவைகள் பாரிஸ் சென்றிருந்தாலும் இம்முறை பார்வையாளராக பங்கு பற்றி ஒலிம்பிக் போட்டியை நேரடியாக சென்று பார்ப்பதற்கு எனக்கு அனுமதி சீட்டு கிடைத்திருந்தது. அரை மணி நேரத்தில் இதற்கான அத்தனை சீட்டுகளும் விற்பனையாகியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. 34வது கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் இம்முறை பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்றது. ஜூலை மாதம் 26ஆம் தேதி ஈபிள் கோபுர முன்றலில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பமாகிய போது கனடிய பிரபல பாடகி செலின் டியான் மிகவும் இனிய குரலில் பாடி அனைவரையும் மெய்மறக்கச் செய்தார். இந்த போட்டியில் 206 நாடுகளைச் சேர்ந்த 10,672 வீரர்கள் கலந்து கொண்டனர். 329 விளையாட்டு நிகழ்ச்சிகள் இந்த போட்டியில் இடம்பெற்றிருந்தன. அநேகமான போட்டிகள் பாரிஸ் நகரத்திலும் அதை சுற்றியுள்ள நகரங்களிலும் நடைபெற்றன. ஆரம்ப திறப்பு விழா செயின் நதி கரையில் நடைபெற்றது. பாரிஸ் ஈபிள் கோபுரத்தில் ஒலிம்பிக் சின்னம் பெரிதாக இடம்பெற்று நியோன் விளக்குகளால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்ததால் அது பலரையும் கவர்ந்திருந்தது. வழமைக்கு மாறாக இம்முறை ஆரம்ப விழாவில் பங்கு பெற்றிய வீரர்கள் நடந்து செல்லாமல் படகுகளில் செயின் நதியில் ஊர்வலம் வந்தார்கள். இலங்கை மற்றும் ஸ்வீடன் வீரர்கள் ஒரே படகில் சென்றார்கள். கால்பந்து, ரக்பி, செவின், கேன்போல், வில்வித்தை போன்ற சில போட்டிகள் 24ஆம் தேதியே ஆரம்பமாகியிருந்தன. 19 நாட்களாக இந்த ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் பாரிஸில் தொடர்ந்து நடைபெற்றன. கிரேக்கத்தில் தான் முதன் முதலாக ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாகியிருந்ததால் ஒலிம்பிக் விளையாட்டு ஆரம்பிப்பதற்கு 100 நாட்களுக்கு முன் ஒலிம்பிக் தீபம் ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதியே கிரேக்கத்தில் ஏற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஒலிம்பிக் ஜோதி ஓட்டம் ஆரம்பமானது. முதல் ஜோதியை கிரேக்க படகோட்டியான ஸ்டெப்னோஸ் டூஸ்கோஸ் என்பவர் ஏந்தி சென்றார். பிரான்ஸ் நாட்டில் உள்ள சுமார் 65 இடங்களில் உள்ள குடிமனைகளுக்கூடாக இந்த ஒலிம்பிக் தீபத்தை 10,000க்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து எடுத்துச் சென்றார்கள். இவர்களில் இலங்கை தமிழரான செல்வராஜா தர்சன் என்பவரும் பாரிஸில் தீபத்தை ஏற்றிச் சென்றிருந்தார். தடகள மற்றும் கள நிகழ்ச்சிகளில் அநேகமானவை ஸ்டேடி பிரான்ஸ் மைதானத்தில் நடைபெற்றன. பெண்களுக்கான 100 மீட்டர் போட்டி 3ஆம் தேதியும் ஆண்களுக்கான 100 மீட்டர் போட்டி 4ஆம் தேதியும் இந்த மைதானத்தில் இடம்பெற்றன.
இந்த போட்டியின் முதலாவது தங்கப்பதக்கம் ஜூலை 27ஆம் தேதி துப்பாக்கி சுடுதலுக்கான போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. குவாங் யூரிங் மற்றும் ஷெங் லிகாவோ ஜோடி கொரிய அணியை வீழ்த்தி 100 மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு போட்டியில் வென்றதன் மூலம் சீனா முதல் தங்கப்பதக்கத்தை வென்றது. ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி நடைபெற்ற பெண்களுக்கான கூடைப்பந்தாட்டத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு இறுதி பதக்கம் வழங்கப்பட்டது. தங்கப்பதக்கம் பெற்றவர்களுக்கு சுமார் $50,000 வரை அன்பளிப்பாக கிடைக்கும். இந்த போட்டியில் இலங்கையிலிருந்து 6 வீரர்களும், இந்தியாவிலிருந்து 117 வீரர்களும், பாகிஸ்தானில் இருந்து 7 வீரர்களும், பங்களாதேஷிலிருந்து 5 வீரர்களும் பங்கு பெற்றிருந்தனர். அதிக அளவிலான வீரர்கள் அமெரிக்காவிலிருந்து பங்கு பெற்றிருந்தனர், சுமார் 592 வீரர்கள். இரண்டாவதாக 573 வீரர்கள் பிரான்சிலிருந்தும், மூன்றாவதாக 460 வீரர்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்தும் பங்கு பெற்றிருந்தனர். சீனாவில் இருந்து 388 வீரர்கள் பங்கு பெற்றிருந்தனர். இதுவரை நடந்த ஒலிம்பிக் பந்தயங்களில் அதிக பதக்கங்களை வென்றவராக அமெரிக்க நீச்சல் வீரரான மைக்கேல் பிரெட் பெல்ப்ஸ் 28 பதக்கங்களை வென்றிருக்கின்றார். கனடாவில் இருந்து 338 விளையாட்டு வீரர்கள் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தார்கள். இவர்களில் பதும வயது பெண்கள் சுமார் 21 பேர் வரை அடங்குவர். இவர்களில் வயதில் குறைந்தவராக பேடி பார்சியோ இபாட் என்ற தடகள விளையாட்டு வீரர் ஸ்கேட் போர்டிங் என்ற விளையாட்டில் பங்கு பெற்றிருந்தார். இவர் பேன் அமெரிக்கா விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றவர். 16 வயதான ரூயன் மற்றும் யுங்ஜியா ஜாங், 18 வயதான நிக்கோலஸ் ஜாங், 19 வயதான ஜெசிகா குவோ பென்சிங் முதலானவர்கள் வாள்வீச்சு போட்டியில் பங்கேற்றனர். 17 வயதான சமர் மெக்கின்டோஸ், 18 வயதான Johnny Newman, Julie Russo, Learn Wigington, Audrey Lamondo, 19 வயதான எம்மா பின்லின், எல்லா ஜான்சன், இல்யா கரூன் ஆகியோர் நீச்சல் போட்டியிலும், 18 வயதான சைலா சவாட்ஸ், 19 வயதான கசாண்ட்ரோ புரோஜாபர்க் கூடை பந்தாட்டத்திலும், 18 வயதான கசீலி ஆவா ஸ்டீவர்ட் அரலி டிரான் ஜிம்னாஸ்டிக் உடற்பயிற்சியிலும், 19 வயதான இசபெல்லா ஹோம் கிரன் சைக்கிள் ஓட்டத்திலும், கோல் மில்லர் டைவிங் போட 19 வயதான சனோவா டிம்பிள் ஒலின் சார்பிங் விளையாட்டிலும் பங்கு பெற்றனர். 1970களில் நியூயார்க் நகரத்தில் அறிமுகமாகியிருந்த பிரேக் டான்ஸ் என்ற நடனத்தை பாரிஸில் இம்முறை புதிதாக போட்டி நடனமாக மாற்றியிருந்தார்கள். ஆகஸ்ட் 9ஆம் தேதி பெண்களுக்கான நடனப் போட்டியும், ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஆண்களுக்கான நடனப் போட்டியும் இடம்பெற்றிருந்தன. இந்த போட்டியில் 16 ஆண்களும் 16 பெண்களும் பங்கு பெற்றிருந்தனர். மென்பந்து, பேஸ்பால், கராத்தே ஆகிய விளையாட்டுகள் முதன் முதலாக டோக்கியோ போட்டியில் அறிமுகம் செய்யப்பட்டாலும் இம்முறை அவை இடம்பெறவில்லை. மேலதிகமாக படகோட்டம், ஆண்களுக்கான கலை நீச்சல் போன்ற விளையாட்டுகள் பாரிஸில் அறிமுகப்படுத்தப்பட்டு இருந்தன. பாரிஸ் நகரத்தையும் ஈபிள் கோபுரத்தையும் பிரதிபலிக்கும் வண்ணம் சுமார் 5000 பதக்கங்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தன. இந்த பதக்கங்களின் பின்புறத்தில் வெற்றியின் கிரேக்க தெய்வமான நைக்கின் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. 85 மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட ஒவ்வொரு பதக்கமும் சராசரி 500 கிராம் எடையுள்ளதாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதற்கு முந்தைய ஒலிம்பிக் போட்டி 2020ஆம் ஆண்டு ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்றது. கோவிட் காலத்தில் நடந்ததால் பல நிகழ்ச்சிகள் அப்போது தடைப்பட்டிருந்தன. குளிர்கால ஒலிம்பிக் போட்டி 2022ஆம் ஆண்டு சீனாவின் பெய்ஜிங் நகரில் நடைபெற்றது. அடுத்த கோடைகால ஒலிம்பிக் போட்டி அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலில் 2028ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்றது. ஒலிம்பிக் போட்டிகளை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கு இதுவரை 8 ஒலிம்பிக் போட்டிகளை நடத்திய அனுபவம் இருக்கிறது. ஒலிம்பிக் மற்றும் பரா ஒலிம்பிக் சின்னங்கள் பிரான்சின் பாரம்பரிய தொப்பிகளை அடிப்படையாக கொண்டிருந்தன. இந்த சின்னங்களில் நாம் தனியாக வேகமாக செல்கிறோம், ஆனால் ஒன்றாக நாம் மேலும் செல்கிறோம் என்பதை குறிப்பதாக வாக்கியங்கள் அமைந்திருந்தன. 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீதான படையெடுப்பு காரணமாக தொடக்க விழாவில் ரஷ்யா மற்றும் பெலாரஸ் நாடுகளை பங்கேற்க அனுமதிக்கவில்லை. ஆனால் ரஷ்யா மற்றும் பெலாரஸ் விளையாட்டு வீரர்கள் நாட்டின் பெயர் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்பட்டார்கள். 1984ஆம் ஆண்டு லாஸ் ஏஞ்சலில் நடந்த ஒலிம்பிக் போட்டியை புறக்கணித்த சோவியத் யூனியனும் மற்ற 8 நாடுகளும் ஒன்று சேர்ந்து ஒலிம்பிக் போட்டிக்கு சவாலாக நல்லுறவு போட்டியை ஏற்பாடு செய்து வெற்றிகரமாக நடத்தியும் இருந்தன. ஒலிம்பிக் போட்டிகளில் 1900 ஆண்டு பாரிஸில் நடந்த ஒலிம்பிக் போட்டிகளில் 2 விதமான பெண்களை பங்கு பெற்றிருந்த நிலையில் இம்முறை நடந்த போட்டிகளில் 50% வீரர்கள் பெண்களாக இருப்பது விளையாட்டுத் துறையில் பெண்கள் அடைந்த முன்னேற்றத்தையும் அவர்களின் கடின உழைப்பையும் உலகிற்கு எடுத்து காட்டுவதாக இருக்கின்றது. இசைத்துறையை ரசிப்பவர்கள் போல விளையாட்டுத்துறையையும் ரசிப்பவர்கள் பலர் இருப்பதை ஒலிம்பிக் போட்டிகளின் போது அவதானித்தேன். பல நாடுகளில் இருந்தும் வருகை தந்தவர்கள் மிக ஆர்வமாக போட்டிகளை பார்த்து ரசிப்பதை காண முடிந்தது. இதில் சிலர் ஒலிம்பிக் போட்டியின் கனவோடு இருந்திருக்கலாம், சிலர் முன்பு போட்டிகளில் பங்கு பெற்றிருக்கலாம், சிலருக்கு ஒலிம்பிக் வெறும் கனவாக நிறைவேறாமலே போயிருக்கலாம். எல்லோரும் தங்கள் மகிழ்ச்சியையும் மனக்குறைகளையும் கொட்டி தீர்ப்பதை அங்கே அவதானிக்க முடிந்தது.
காற்பந்தாட்டம் போல தண்ணீரில் கைகளால் பந்தை எறிந்து கோல் போடும் போலோ பந்தாட்டத்தை பார்த்தேன். அதன் பின் பெண்கள் கைப்பந்தாட்ட போட்டிக்கு சென்றிருந்தேன். இத்தாலியும் நெதர்லாந்தும் விளையாடினார்கள். விளையாட்டரங்கம் நிறைந்திருந்தது. 5 ஆட்டத்தில் 3 ஆட்டத்திலாவது வெற்றி பெற வேண்டும். இத்தாலி தொடர்ச்சியாக 3 ஆட்டத்திலும் வெற்றி பெற்றதால் ஆட்டம் அத்துடன் முடிந்துவிட்டது. ஆரஞ்சு நிற ஆடை அணிந்து நெதர்லாந்து ரசிகர்கள் நிறைய பேர் அரங்கத்தில் இருந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. மறுநாள் டென்னிஸ் போட்டி நடைபெற்றது. தனியார் ஆட்டமும் இரட்டையர் ஆட்டமும் இடம்பெற்றிருந்தது. மரதன் சைக்கிள் ஓட்ட போட்டிக்காக வீதிகளில் தடை போட்டிருந்தார்கள். வீதியோரத்தில் நின்று அதையும் பார்க்க முடிந்தது. பாரிஸ் நகரில் இருந்து பிரான்சின் இரண்டாவது பெரிய நகரமான லியோன் நகரத்துக்கு காற்பந்தாட்ட போட்டி பார்ப்பதற்காக மின்சார தொடர் வண்டியில் சென்றிருந்தோம். பாரிஸில் இருந்து சுமார் 243 மைல் தென்கிழக்கே இருப்பதால் சுமார் 2 மணித்தியாலங்கள் பிரயாணத்திற்கு எடுத்திருந்தது. இதே தூரத்தை இலங்கையில் கடப்பதானால் குறைந்தது 8 மணித்தியாலங்கள் வேண்டும். லியோன் நகரத்தில் சுமார் 5 லட்சம் மக்கள் வசிக்கின்றார்கள். இங்கே உள்ள குருபாமா விளையாட்டரங்கம் என்றழைக்கப்படும் பார்க் ஒலிம்பிக் லியோனைஸ் அரங்கம் சுமார் 59,000 இருக்கைகளை கொண்டது. இது பிரான்ஸ் நாட்டில் உள்ள மூன்றாவது பெரிய அரங்கமாகும். அங்கே நடந்த கால்பந்தாட்ட போட்டியில் எகிப்தும் பிரான்சும் மோதிக்கொண்டன. பிரான்ஸ் நாட்டில் நடைபெற்றபடியால் மிகவும் விறுவிறுப்பாக இருந்தது. பார்வையாளர்களில் அதிகம் பெண்கள் இருந்து உற்சாகமாக கைதட்டி ஊக்கமளித்ததை பார்த்தபோது விளையாட்டுத் துறையில் பெரியதொரு மாற்றம் ஏற்பட்டிருப்பதை அவதானிக்க முடிந்தது. போட்டிகளில் அதிகம் பெண்கள் பங்கு பற்றிய ஒலிம்பிக்காகவும் பாரிஸ் 2024 ஒலிம்பிக் அமைந்திருந்தது. மறுபக்கம் ஸ்பெயினும் மொரோக்கோவும் விளையாடியதில் ஸ்பெயின் வெற்றி பெற்றிருந்தது. ஸ்பெயினும் பிரான்சும் வெற்றி கிண்ணத்திற்காக மோதிக்கொண்டன. இதில் ஸ்பெயின் வெற்றி பெற்று கிண்ணத்தை தனதாக்கி கொண்டது. மீண்டும் பாரிஸ் வந்திருந்தேன். பெண்களின் உயர பாய்ச்சல், ஆண்களின் நீளப்பாய்ச்சல், பெண்களின் ஓட்டப் போட்டிகள், தடையோட்டம், குண்டு எறிதல் போன்ற போட்டிகளை பார்க்க முடிந்தது. பெண்களின் மரதன் ஓட்டம், நீச்சலில் டைவிங் என்றும் மேலும் சில போட்டிகளை பார்க்க முடிந்தது. பாரிஸ் 2024 ஒலிம்பிக் போட்டிகள் ஆகஸ்ட் 11ஆம் தேதி முடிவடைந்தது. சுமார் 71,000 பார்வையாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பங்கு பெற்றிய பார்வையாளர்கள் எல்லோருக்கும் ஒளிரும் நிறம் மாறும் கைப்பட்டிகள் வழங்கினார்கள். சுமார் 9,000 விளையாட்டு வீரர்கள் அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். போட்டிகளின் முடிவில் அதிக பதக்கங்களை வென்ற முதல் 10 நாடுகள் என்று பார்த்தால் அமெரிக்கா 126, சீனா 91, பிரித்தானியா 65, பிரான்ஸ் 64, ஆஸ்திரேலியா 53, ஜப்பான் 45, இத்தாலி 40, நெதர்லாந்து 34, ஜெர்மனி 33, தென்கொரியா 32 ஆகிய நாடுகளை கூறலாம்.
2024 ஒலிம்பிக் போட்டியில் கனடா 9 தங்கப்பதக்கம் உட்பட மொத்தம் 27 பதக்கங்களை பெற்றிருந்தது. ஒவ்வொரு தங்கப் பதக்கங்களை Christa Deguchi, Ethan Katzberg, Katie Vincent, Bill Wizard ஆகியோரும், குண்டு எறிதல் போட்டியில் கேம்ரியன் ரோஜர்ஸ் என்ற பெண்மணி ஒரு தங்கப் பதக்கத்தையும், நீச்சலில் சம்மர் மேக்கின்டோஷ் தங்கப் பதக்கங்களை பெற்றார். நாங்கள் கனடா கொடியை வைத்திருந்ததால் எங்களையும் ஒரு வினாடி தொலைக்காட்சியில் காட்டினார்கள். எங்கள் இருக்கை வரிசையில் சற்று தள்ளி ஒரு தமிழ் குடும்பம் பிரான்ஸ் நாட்டு கொடியுடன் இருந்தார்கள். எங்கள் வாழ்க்கையில் விதி விளையாடியதால் பிறந்த மண்ணின் கொடியை ஏந்தி மகிழ வேண்டிய நாங்கள் புகுந்த நாட்டின் கொடிகளோடு அங்கே அந்நியராய் அருகருகாய் உட்கார்ந்திருந்த பரிதாபத்தை யாரிடம் சொல்லி அழுவது?